நம்ம Siragadikka Aasai சீரியலில் ரோஹிணி மாற்றுற மாதிரி கதை வந்ததுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, டைரக்டருக்கும் ரோஹிணிக்கும் என்ன ஒரு லிங்க் அப்படின்னு சொல்லி தெரியல. ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. ஏன் அப்படின்னா ரோஹிணி இப்போ வரைக்கும் மாட்டாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் டைரக்டர் தான். அவர் தான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி ரோஹிணி மட்டும் எப்படியாவது தப்பிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டார் போல. அதனால ரோஹிணி எந்த விஷயத்துலையும் மாட்டவே மாட்டுறாங்க இப்போ வரைக்கும். அவங்க என்ன தான் தப்பு பண்ணாலும் இல்லை என்ன தான் அவங்க சேட்டை பண்ணாலும் இப்போ வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது டைரக்டரோட துணையோட மட்டுமா தான் இருக்கும். மற்றபடி அவங்க செய்கிற நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. சரி, இப்போ ரோகிணிக்கு நம்ம சிட்டி ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் தினேஷை உங்கள் பக்கம் வரவிடாமல் பார்த்துக்கிறேன், அதுக்கு பதில் நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ரோகிணிக்கு ஒரு ஷாக்கு, என்னடா அது நம்மக்கிட்ட இருந்து இவன் என்ன எதிர்பார்க்குறான், ஒருவேளை தினேஷ் மாதிரி எதுவும் எதிர்பார்ப்பானோ, ஏன்னா தினேஷ் ஆரம்பத்தில் ரோகிணி கிட்ட எதிர்பார்த்த விஷயமே வேற, அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்ப்பானோ அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க. சரி, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ சிட்டி என்ன சொல்கிறான் அப்படின்னா, சத்யா சத்யா இருக்கான் தெரியுமா, ஆமாம், அவனை நான் பழி வாங்கணும், அதற்காக நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி கேட்க, அதற்கு சிட்டி என்ன சொல்கிறான் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது சில மாதத்துக்கு முன்னாடி உங்கள் ஆன்ட்டி, அதாவது உங்கள் அத்தை விஜயா இருக்காங்க இல்லையா, விஜயாவோட ஹேண்ட்பேக்கை ரெண்டு பேர் வந்து திருடிட்டு போனாங்களா, அதில் பணம் இருந்ததா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் அதுக்குள்ளே பணம் இருந்தது அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. ஆமாம், அந்த பேக்கை திருடுனது வேற யாரும் கிடையாது, நம்ம சத்யா தான் அப்படின்ற மாதிரி போட்டுறான் நம்ம சிட்டி. இவங்களுக்கு ஷாக், அது எப்படி உனக்கு தெரியும், ஏன் எப்படி இந்த விஷயத்தை நான் எதற்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி 1008 கேள்வி அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. நானே பெரிய சிக்கலில் இருக்கேன், இவன் வந்து என்னடா புதுசாக நம்மளை ஒரு சிக்கலில் எடுத்து விடுறான் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சிருந்துருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செய்கிறதுக்கு அவங்க சம்மதம் சொல்கிறாங்க. காசு செலவில்லை, பணம் செலவில்லை, தினேஷ் நம்ம பக்கமே வரமாட்டான், அதற்கு இந்த வேலையை யாரை போட்டு கொடுத்தா என்ன, எவன் எக்கேடு கெட்டு நாசமாக போனால் என்ன, எனக்கு வந்து நான் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற நினைக்கிற ஒரு கேரக்டர் தான் நம்ம ரோஹிணி. அவங்கள பொறுத்த வரைக்கும் தான் தப்பிக்கிறதுக்காக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எந்த ஒரு கேவலமான ஒரு செயலாக இருந்தாலும் அதை செய்கிறதுக்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. அதுவும் முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் கிடைச்சிட்டா சொல்லவே வேணாம். எப்படா இவங்களை மாட்டி விடலாம், இவங்க மேலே ஏதாவது பழிய தூக்கி போடலாம், அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கலாம். ஏன்னா இவங்க இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கணும். அப்படி எந்த பிரச்சனையும் நடக்கலை அப்படின்னா நம்மளோட பூர்வீகத்தை தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அப்படின்றதுனால ஒரு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற ரோஹிணிக்கு சிட்டி கொடுத்த ஒரு சின்ன சின்ன விஷயம்தான். ஆனால் அந்த விஷயம் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பெரிய தப்பாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, சத்யா இவ்வளோ நாளைக்கும் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு தான் அவன் திருந்தி இருக்கான். திருந்தினதுக்கு அப்புறம் தான் அவனோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது வெளியே வரப்போகுது. முத்து நம்புறாரு, சத்யா இதுக்கப்புறம் சிட்டி கூட சேர மாட்டான் அப்படின்றத முத்து நம்புறாரு. ஆனால் முத்துவுக்கும் அவனுக்கும் உள்ள பகை வந்து இருக்க தான் போகுது. ஏன்னா சத்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாமா நமக்கு எதிராக தான் இருக்கார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற சத்யா இப்போ சத்யா திருந்தினதுக்கு அப்புறம் அந்த வீடியோ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சத்யா என்ன நினைப்பான், இந்த விஷயத்த பண்ணது முத்து மாமா தான், அவர் தான் வேணும்னே என்ன பண்ணிட்டாரு, என்னை சமயம் பார்த்து பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரு, என்னை பழி வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சத்யா நினைப்பாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு இது பயங்கர ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். வீட்டுக்குள்ளே பெரிய கான்ட்ரவர்சி போகும், பெரிய பெரிய சண்டைகள்லாம் நடக்கும். மீனாவுக்கும் முத்துக்குமே பல சண்டைகள் வரும். எதற்காக என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவும் சண்டை போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே முத்து மறைச்சார் அப்படின்றதுனால அவங்களுக்கு இப்போ வரைக்கும் அந்த விஷயம் தெரியாதுன்றதுனால கண்டிப்பாக இது ஒரு தனி ட்ராக்ல தனி பிரச்சனையாக போகும். சத்யாவுக்கும் இவருக்கும் ஆல்ரெடி பிரச்சனை இருந்தாலும் இப்போ வர்ற பிரச்சனை வந்து மீனாவுக்கும் முத்துவுக்கும் அது போக விஜயாவுக்கும் தான் இதில் பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா விஜயா இருக்கிறது தான் பெரிய சிக்கல். அது யாரோட காசாக இருந்தாலும் அது அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஆனால் விஜயாவோட பணம் அப்படின்றதுனால கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜயாவை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சாக்கு கிடைச்சா போதும், அதை வச்சு ஒரு பெரிய சண்டையவே கிரியேட் பண்ணிடுவாங்க. அப்படின்றப்போ இப்போ கிடைச்சிருக்கிற சாக்கு வந்து எவ்வளோ பெரிய ஷாக்கு. முதல்ல ரோஹிணி கையில் அந்த வீடியோ எடுக்கணும். அதற்கு அந்த ரோஹிணி எவ்வளோ எஃபோர்ட் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா தினேஷ் கேட்டிருக்கிறது 30 லட்ச ரூபாய். அதற்காகவாவது நம்ம ரோஹிணி உடனே இந்த விஷயத்த செய்வாங்க. எப்படியாவது அந்த மொபைலை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி கண்டிப்பாக எடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்து அந்த வீடியோ மட்டும் ரிலீஸ் ஆச்சோ அவ்வளோதாங்க, இந்த குடும்பத்தில் நிம்மதியே இருக்காது. ஆல்ரெடி நிம்மதியே இல்லாமல் இருக்கிற குடும்பமாக தான் இருக்குது. அது எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை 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 அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மீண்டும் மறுபடியும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை யாராலையும் ஜீரணிக்க முடியாது. அதுவும் இது வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது, மிகப்பெரிய பிரச்சனை. இது வந்து அவ்வளோ ஈஸியாலாம் நம்ம விஜயா வந்து விட்டுற மாட்டாங்க. விஜயாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் அவங்க கண்ணில் பட்டுச்சோ அவ்வளோதாங்க, அதோட காலி அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பிரச்சனையோட தன்மை வந்து ரொம்பவே பெருசு. இது வந்து அவ்வளோ ஈஸியாலாம் நம்ம விஜயா எடுத்துட்டு கடந்து போயிட மாட்டாங்க. அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க எப்படா மீனா வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பிரச்சனையை வச்சு கூட அவங்க நினச்சா மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு துரத்தலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் மட்டும்தான் முக்கியம், அது மட்டும்தான் நோக்கமாக இருக்குது. அப்படின்றதுனால ரோஹிணி ப்ளஸ் சுருதி இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இந்த வீட்டில் இருந்தால் போதும், நீங்கள் வந்து இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்களால் தான் எனக்கு எல்லா பிரச்சனையும் வருது, எனக்கு வர்ற எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து அண்ட் மீனாவையும் அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கான எல்லா விஷயமும் அவங்க தாராளமாக பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம செய்வாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனா மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிட்டா போதும், கசக்கி பிழிஞ்சு எடுத்துருவாங்க மீனாவை. அப்படிதான் இப்போ மீனா வசமாக வந்து சிக்கியிருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்துல மீனா மேலே எந்த தப்பும் இல்லைனாலும் அங்கே அவங்க குடும்ப சம்பந்தமாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, ஏற்கனவே இந்த பைக்கு அந்த விஷயத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, சத்யாவால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, வீட்டில் வந்து எப்படி ட்ரீட் பண்ணாங்க, மனோஜ் என்னென்ன பேசினார் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், மீனாவோட வாழ்க்கையே அழிஞ்சிரும். முத்துவுக்கும் அவ்வளோதான், இதுக்கப்புறம் அந்த வீட்டில் யாராலையும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஸோ அதனால ரோஹிணி இந்த மொபைலை எடுக்கிறத எப்படியாவது தடுக்கணும். இல்லை அப்படின்னா முத்து வந்து இப்போ சத்யா திருந்திட்டான். அப்போ முத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வீடியோவை அழிச்சிருக்கலாம். ஆனால் முத்து வந்து அதை அழிக்கலை, அவர் வந்து தன்கிட்டே வச்சிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த அப்படி ஒரு வீடியோ இருக்குது அப்படின்றதே அவருக்கு தெரியலை. அப்படி அவர் நினச்சிருந்தாருன்னா எப்போவோ அழிச்சிருப்பார். ஏன்னா சத்யா தானே போய் தொலைறான், ஆல்ரெடி நிறையா விஷயத்தில் அவனை மன்னிச்சு விட்டுருக்கோம், இந்த விஷயத்துல மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அவர் மேபி நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது கூட அவருக்கு தெரியலை. அப்படின்றதுனால அந்த வீடியோ இன்னும் அவரோட மொபைலில் வச்சிருக்காரு. ஸோ அதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது நம்ம சத்யாவுக்கும் சரி முத்து மீனாவுக்கும் சரி. சத்யா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயங்கள் மட்டும்தான், தன்னோட அக்காவாக இருந்தாலும் அவனால் கெட்ட விஷயம் மட்டும்தான் இப்போ வரைக்கும் நம்ம மீனாவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு சேஞ்சுக்கு ஒரு பாசிட்டிவாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால இந்த முறை சத்யா மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா முத்து அதற்கான விஷயங்கள் பண்ணணும். ஸோ முத்து ஒருவேளை வீடியோ அழிச்சிருந்தார் அப்படின்னா அவ்வளோ ரோஹிணிக்கு அதோட காலி. ஏன் அப்படின்னா மறுபடியும் தினேஷ் பணம் கேட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருவான். ஸோ அதனால ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க தப்பிக்கணும் அப்படின்னா யாரை வேணால் பலி கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. முக்கியமாக மீனா முத்து அவங்கள கண்டா போதும் எப்படியாவது ஒரு பிரச்சனையை கோர்த்து விட்டு, இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அவங்கள உள்ளே மாட்டி விட்டு போகிறதுல அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னா அது நம்ம ரோஹிணிக்கு தான். அந்த ரோஹிணி இப்போ என்ன பண்ண போகிறாங்க, நாளைக்கு எபிசோட் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா சிட்டி அண்ட் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எபிசோடும் அதோட தான் முடிச்சிருந்தாங்க. இனி நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அதோட தான் ஆரம்பிக்கிறாங்க. சிட்டி அண்ட் ரோஹிணி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிட்டி என்ன விஷயம் சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி எனக்கு அந்த மொபைலில் இருக்கிற வீடியோவை எடுத்து பப்ளிஷ் பண்ணணும், அல்லது அப்படின்னா நீங்கள் அதை என்கிட்ட கொடுக்கணும், நான் வந்து அதை ரிலீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்போ ரோஹிணி கேட்குறாங்க, எப்பயுமே இல்லாமல் இவ்வளோ நாள் இந்த விஷயம் நடந்திருக்குது உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனால் திடீர்னு எதற்காக இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சிட்டியோட பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, எனக்கு இப்போ அது தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். காரணம் என்ன அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ தான் சத்யாவும் வந்து வந்துட்டு போயிருக்கான், அது போக முத்துக்கிட்டே அடி வாங்கியிருக்கான். அப்போ இந்த ரெண்டு பேர்த்த பழி வாங்கணும் அப்படின்னா அந்த ஒரு வீடியோ சரியாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வீடியோவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படின்றத இப்போ வரைக்கும் அவன் சொல்லலை. அவனுக்கும் சத்யாவுக்கும் என்ன பிரச்சனை, அப்புறம் அந்த குரூப்புக்கும் முத்துவுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் ரோஹிணிக்கு தெரியாது. ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணி பண்ண போகிற வேலையால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படின்றது அவங்க கொஞ்சம் கூட உணரல. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் தான் தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் தானே. சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க நம்மளால் கஷ்டப்படுவாங்களா, நம்ம அவங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுத்துருமா அப்படின்ற நினைக்கிற கேரக்டராக இருந்தால் கண்டிப்பாக அவங்க யோசிப்பாங்க, ஐயோ நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி யோசிக்காத ஒரு கேரக்டர்கிட்ட போய் நீ வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறது எந்த விதத்துலையும் நியாயமாக இருக்காது. அதனால ரோஹிணி கண்டிப்பாக இந்த சம்பவத்தை பண்ண தான் போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய அசைன்மெண்ட், முத்துவோட மொபைலை எப்படியாவது எடுக்கணும், ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி எடுக்கணும். ஆனால் அவர் மொபைல் வந்து எப்பயுமே அவரோட கையில் இருக்கும் அப்படின்றதுனால ரோஹிணியால் அவ்வளோ ஈஸியாக போய் எனக்கு மொபைல் வேணும் அப்படின்லாம் எடுத்துட முடியாது. அதுக்கு பதில் ஒரு பக்காவான ஒரு பிளான் போடணும், அது இல்லைன்னா விஜயா கிட்ட சொல்லணும், ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் அந்த ஃபோன் அவங்க கைக்கு வரும் அப்படின்றதுனால அவங்க எப்படி அந்த ஃபோனை ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர எபிசோடாக இருந்தாலும், சத்யா திருந்திட்டான் அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும், ஆனால் சத்யாவால் இனிமே வரப்போகிற பிரச்சனைகள் திருந்ததுக்கு அப்புறம் தான் ஒருத்தனுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றது எவ்வளோ சதவீத உண்மை அப்படின்றத இப்போ சத்யா விஷயத்தில் நம்ம பார்க்க தான் போகிறோம். சத்யா என்ன பண்ண போகிறான்? ஏன்னா சத்யா பண்ணுற விஷயங்கள் வந்து ரொம்பவே கெட்ட விஷயங்களாக இருந்தது. இப்போ தான் நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு சத்யா ஒரு நல்ல பாதைக்கு வந்திருக்கும் போது சத்யாவுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவன் மறுபடியும் ஒரு கெட்ட வழிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவனோட வாழ்க்கையே தொலைஞ்சு போயிரும். தன்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாள் இருந்த சத்யாவுக்கு சிட்டி கொடுக்குற ஒரு நல்ல பரிசு அப்படின்னா அது இதுவாக தான் இருக்கும். எவ்வளோ முறை முத்து படித்து படித்து சொன்னார், சத்யா இதெல்லாம் பண்ணாத சத்யா, இது தப்பு அப்படின்னு சொல்லி அவன் காலில் மட்டும்தான் விழுகலை, மற்றபடி எல்லா விதத்துலையும் அவன்கிட்ட கெஞ்சி பார்த்துட்டாரு, மிஞ்சி பார்த்துட்டாரு, எல்லா விஷயமும் பார்த்துட்டாரு. ஆனால் சத்யா எதையுமே கேட்க மாட்டேன்ட்டான். அவன் என்னோட நண்பன், எனக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ண மாட்டான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருந்தான். ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் நம்ம சிட்டி உடச்சிட்டான் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் எப்படி நம்பிக்கை வருமோ நம்பிக்கை வராதோ அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் இந்த பிரச்சனையிலிருந்து சத்யா வெளியே வர்றது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய பாதிப்போட, ஒரு மிகப்பெரிய பக்க விளைவோட, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்துல நம்ம சத்யா சிக்கியிருக்காரு. இப்போ சத்யாவை காப்பாற்றுறதுக்கு யாருமே கிடையாது. முத்து நினைச்சா கூட சத்யாவை காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. மீனா நினைச்சாலும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையில அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக பாருங்க, தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் சத்யா சிக்கி சின்னாபின்னமாக போறான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் கர்மா அப்படின்னு சொல்றது. அதாவது கர்மா அப்படின்னா என்ன சொல்ல, அவங்க பண்ண முன்னாடி செஞ்ச தப்புக்கு இப்போ நடக்கிற விஷயங்கள் ஒரு சரியான பாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பாடத்திலிருந்து மீள்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இது என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடக்க போகிற சம்பவத்திலே முக்கியமான சம்பவம் நம்ம முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி சத்யாவை காப்பாற்ற போறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர எபிசோட். கண்டிப்பாக சத்யா காப்பாற்றிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சத்யா மேலே இருக்கிற கலங்கத்தை துடைக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இந்த விஷயம் வெளியே வந்தால் சத்யாவால் இதுக்கப்புறம் நிம்மதியாக ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் சத்யா பயந்து பயந்து ஆபத்தான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி நிறையா சிக்கல்கள் விக்கல்கள் கஷ்டப்பட்டு இதுக்கப்புறம் வரணும். யாருமே தன்னை மதிக்க மாட்டாங்க, வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க அப்படின்னா வெளி உள்ளவங்க சொல்லையா வேணும், சொந்த வீட்டிலே காசை திருடினவன், சொந்த வீட்டிலே பைக்கை திருடினவன் அப்படின்னு ஏற்கனவே பல கெட்ட பேர்கள் இருந்தாலும் அதோட ஒன்றா இன்னும் கெட்ட பேர்கள் தான் அவனுக்கு வரப்போதே தவிர நல்ல பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதுக்கப்புறம் கிடையாது. அதுக்கப்புறமும் வேணும் அப்படின்னா சத்யா இதுக்கப்புறம் நல்லவனாக இருந்தாலும் இப்போ சத்யா ஒரு இடத்துல இருக்கார், அந்த இடத்துல ஏதோ ஒரு மிஸ் ஆகுது, ஒரு பேக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிற யாரோ ஏதோ ஒரு பொருள் மிஸ் ஆகுது அப்படின்னா டக்குன்னு யோசிக்காம ஒருவேளை இவன் தான் எடுத்திருப்பானோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது சத்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்படும். சத்யா இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துலையும் வரப்போகிற பிரச்சனையை சத்யா எப்படி சமாளிக்க போகிறார் அப்படின்றத நம்ம இதுக்கப்புறம் பார்க்க தான் போகிறோம். சத்யாவுக்கு இது தேவைதான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா சத்யா பண்ண தப்புக்கு இப்போ தண்டனை அனுபவிக்கிறாரு. கூடிய சீக்கிரமே சத்யா திருந்தினாலும் அவரை சுற்றி இதுக்கு முன்னாடி பண்ண விஷயங்கள் எல்லாமே அவர் தேடி வரும். அதே மாதிரி சத்யா யாருக்கிட்டலாம் தப்பாக நடந்துக்கிட்டாங்களோ அவங்க கிட்டலாம் இருந்து ஒரு பதில் ரிப்ளை வரும். Thank you for வாட்சிங்.